எப்பயுமே குடும்பம், பிள்ளைகள் என்ற இந்த வீட்டு வேலையோடு இருந்த நான் இந்த நாடகம் மெய்வெளி நாடக பயணத்துக்கு வந்த பிறகு எனக்கு புதிய நண்பர்கள் கிடைச்சிருக்கிறார்கள். அத்தோட ஒரு தொ ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்வதற்கான முயற்சி எல்லாமே எனக்கு கிடைச்சிருக்குது. என் பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடி சந்தோஷமா இருக்கிறதுக்கான மனநிலை இந்த நாடக பயணத்துக்கு வந்த பிறகு எனக்கு உருவாகியுள்ளது.
ஏட்டில் எழுதிய வரிகளை மாற்றி எழுதினோம்.
உண்மையில் மெய்வெளி நாடகப்பட்டறையில் நான் சேர்ந்து மூன்று மாதங்கள் ஆகின்றன நினைக்கின்றேன். உண்மையில் வரும்போது எனக்கு எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் வந்தேன். ஆனால் வந்ததும் இங்கு நடக்கும் எல்லா குரல் பயிற்சி, உடற்பயிற்சி மற்றும் நிறைய மன மன மனத்தில் ஒரு சந்தோக சந்தேஷ சந்தோஷத்தை உண்டுபடுத்தின மாதிரி ஒரு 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 அந்த அட்மாஸ்பியரே ரொம்ப அருமையாக இருந்தது. உண்மையில் சாமுக்கும் ரஜிதாக்கும் நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மெய்வெளியின் வளர்ந்தோருக்கான நாடக பயிற்சியில் நானும் ஒரு அங்கத்தவராக இணைந்து அந்த நாடக பயிற்சியில் இன்றைக்கு நான் நினைக்கின்றேன் மூன்று கா மாத காலமாக அந்த பயிற்சியில் ஈடுபடுகின்றோம். நீண்ட நாட்களின் ஆசையின் ஒரு முடிவாக இந்த பயிற்சியில் இணைந்து கொண்டேன். இங்கு வருகின்ற போது உண்மையில் இந்த பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்று எங்கள் யாருக்கும் தெரியாது. இங்கு வந்தால் அது மனதுக்கு உடலுக்கு இரண்டுக்குமேயான ஒரு பயிற்சியாக இருக்கின்றது.
பேய்கள் படையெடுத்து எங்கள் சேய்களை கொன்று குவித்து குருதி குடித்த கோரத்தின் அவலத்தை கண்டவள் நான்.
மெய்வெளியினர் இந்த நாடகம் வயதானவர்களுக்கான நாடக பட்டறை நடத்தினோம் என்று அறிந்து நான் நல்ல மகிழ்ச்சியோடு இதில் வந்து இணைந்து கொண்டேன். நான் நான் பாடசாலைகளில், tamil பாடசாலைகளில் மாணவர்களுக்கு tamil ஆசிரியராக இருப்பதால் அங்கே நாடகங்கள் பரிசளிப்பு விழா போன்றவர்களில் நாடகங்கள் அதுகள் செய்கிறாங்க. அந்த நாடகங்களுக்கு மாணவர்களுக்கு பழக்கிறதுக்கு எனக்கு உதவியாக இருக்க வேண்டிய நோக்கத்தில் தான் நான் இதை வந்து பழக தொடங்கினேன். அது அதுக்கு நல்ல பலன், நல்ல நிறைய பயிற்சிகள் எனக்கு கிடைச்சிருக்கு. நிறைய வித்தியாசமான பயிற்சிகள் எல்லாம் கொடுக்குறார்கள். குரலுக்கு பயிற்சி, உடல் பயிற்சிகள், மேடை மேடையில் எப்படி எங்களோட கா காட்சிகளை வெளிப்படுத்த வேணும் என்ற பயிற்சிகள் எல்லாம் கிடைக்கும். தொடர்ந்தும் இன்னும் அதிகமாக பயில வேணும் என்று விரும்புகிறேன்.
இங்கு ஒரு கௌதமன் கற்பிழந்தான். அகலிகை சாபமிட்டாள்.
நான் வந்து பாட்டு பழகலாம் அல்லது டான்ஸ் பழகலாம்னு தான் ரெண்டு மூணு பேரோட கதைச்சு கொண்டிருந்தேன் நான். ஆனால் ஒரு நாள் ஃபேஸ்புக்கை திறக்க அடல்ட்டுக்கு நாடக பயிற்சின்னு சொல்லி மெய்வெளியில் அட்வர்ட் பண்ணியிருந்தேன். சும்மா அடிச்சு கேட்க ரெண்டு பேர் சொல்லிச்சுன்னா தாங்களும் போகிறோம் நீங்களும் வாங்க நான் வந்தோம். இப்போ விட்டுட்டு போயிடாமல் நிற்கிறோம். அதான் பிரச்சனை. நல்லா என்ஜாய் பண்ணி எப்போ வெனஸ்டே வருமென்று பார்த்து கொண்டு இருந்து வந்து ஒரு டீயும் குடிச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். தூற்றுவோர் தூட்டட்டும், போற்றுவோர் போற்றட்டும், எடுத்த உளி நாம் கைவிடோம்.
அப்ப அந்த நேரத்தை நான் தொடர்ந்து செய்யணுன்ற ஒரு பிரச்சனை இருந்தது. அப்ப அதை ஓவர் கம் பண்றதுக்கு நான் யோசிச்சேன், ஓகே இதை கமிட்மெண்ட்டை நான் போய் செய்வோம். அந்த நாலு நாளுன்றது எப்போ உங்களுக்கு வர போறது இல்லை, அதை நாங்கள் தான் உருவாக்கி கொள்ளணும். அப்ப அதை யோசிச்சு போட்டு ஓகே சரி வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம்னு வந்ததுல இருந்து நிறைய மாற்றங்கள். எப்படி என்று சொல்லி சொன்னா நிறைய ஆட்களோட கதைக்கிறது, நிறைய ஆட்களோட பழகுறது, நிறைய விஷயங்கள் புதுசா கற்றுக்கொள்றோம், நாடகத்துல இருக்கிற புது புது டெக்னிக்குகளை நாங்கள் பழகிக்கொள்றோம். அப்ப அது எல்லாமே வந்து மனசுக்கு நிறைவா இருக்குது. அதோட புதிய புதிய டோர்களை ஓப்பன் பண்ணுது. அப்ப கலையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்குரிய ஒரு முதல் கட்டமா இதை நான் பார்க்கிறேன்.
என் தேசத்தை மூடி வானளாவி எழுந்த கரும்புகைகள், என் காடெங்கும் அதிர்ந்த கதறல்கள்.
என் இந்த நாடக பயிற்சி நிலையம் பற்றி எனது ஒரு ஃப்ரெண்டு சொல்லித்தான் நான் கேள்விப்பட்டேன். நான் அப்போ நான் ஓகே நானும் ஜாயின் பண்ணுவோம் என்று சொல்லி இப்போ ஒரு ரீசெண்டாக தான் நான் வந்து ஜாயின் பண்ணினேன் பயிற்சி நிலையத்தில். இங்கே வந்த பிறகு எனக்கு என்னில் கொஞ்சம் நிறைய மாற்றங்கள் தெரியுது. என்னை நான் முன்னிலைப்படுத்தி என்னை எந்த ஒரு விஷயத்துலேயும் என்னை கொண்டு போய் என்ன மாதிரி செய்கிறது.
பசியார பாலும் இல்லை, பரிவான பெற்றவரும் இல்லை.
நான் கேள்விப்பட்டு அறிந்து வந்ததேதோ, ஆனால் இங்கு நடப்பதும் கிடைத்ததும் ஏராளம் ஏராளம். இதுக்கு நாங்கள் கடங்கட கண்ணு குத்தாட்டம் போட்டு ஆடணும் போல இருக்க முடியல. அவ்வளவுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஒரு நாடகம் என்பது மேடையில் குறிப்பிட்ட ஒரு எழுதி தந்த வசனங்களை நாங்கள் உச்சரித்து நடித்து போட்டு போகிறதுன்னு தான் இங்கே வந்து நினைச்சு தான் நான் வந்தது. ஆனால் இங்கே வந்தால் இது ஏ டு Z வந்து எப்படி போகுதுன்னு சொன்னால், சிறிய உடற்பயிற்சி, எங்களுடைய தாள லயங்கள் மிக மிக முக்கியமாக இருக்கிற ரிதம் இதுக்குள்ளே இருக்குது, கணக்கு இருக்குது, சிந்தனா சக்தியை தூண்டுற விதமாக இருக்குது. பட் அது நான் நடிக்க வந்தனா என்றதை விட என்னுடைய எதிரில் நிற்பவர் என்னை எப்படி நடிக்க வைக்கின்றார் என்பது எனக்கு அது மிகவும் வித்தியாசமாக நான் உணர்ந்தேன். அதாவது எனக்கு முன்னுக்கு போனவர் எப்படி ந நடிக்கிறாரோ அவரை அவரோடு சேர்ந்து நான் இணைந்து இதை எப்படி நான் வெளிக்கொண்டருவது என்பது வந்து வந்து ஒரு எனக்கு ஒரு சேலஞ்சாகப்பட்டது.
தொப்பியை யானுக்கும் சூடி பார்த்ததால் தப்பு மேலா?
நான் வந்து இந்த ப நாடக பயிற்சிக்கு வாரத்துக்கு வரும்போது நான் நினைச்சது வந்து ஒரு பொழுதுபோக்காகத்தான் வந்து போவோம். என் என் டே பை டே இந்த நாளில் ஒரு நாளை ஒதுக்கி இந்த பொழுதுபோக்குக்காகத்தான் நான் இதில் வர தொடங்கினேன். வர வரும்போது எனக்கு அவ்வளவு பெரிய ஒரு ஒரு ஐடியா அதுகள் ஒன்றும் இருக்கே இல்லை எனக்கு. ஆனால் இங்கே வந்த பிறகுதான் அது என் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு ஸ்டேஜில் ஒரு குரூப் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு குரூப் டிஸ்கஷனாக இருக்கட்டும், என் கருத்துக்களை சுதந்திரமாக சொல்கிறதுக்கு ஒரு தைரியத்தை இது எனக்கு தந்திருக்குது.
வேப்ப மரத்தடியில் என் அம்மாவை விட்டு வந்த பெருவலி என் மரணம் மட்டும் மாறாத பெருவலி.
இங்கே பங்கேற்ற பிறகு எனக்கு இந்த மன மன அழுத்தங்கள் குறைய குறைஞ்சிருக்குது. அதோட நான் சந்தோஷமாகவும் இளமையாகவுமே உண்மையாக ஃபீல் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, ரெகுலராக ஒரு விஷயத்தை செய்கிற எக்ஸசைஸ்லேயோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரெகுலராக என்னால் இப்போ ஒன்றை செய்கிறதுக்கு இந்த பயிற்சி என்னை தூண்டி இருக்குது.
இங்கே முதல் வந்த உடனே முதலாவது இரண்டாவது மூன்றாவது வீக்கில் கை தட்டுறது, நம்பர் சொல்றது, ஓடி திரிகிறது. அப்போ இதை பார்க்கல முதல் கிளாஸ் ரெண்டாவது கிளாஸ்ல கொஞ்சம் யோசனை வந்தது, இது ஏன் நாங்கள் செய்தோன்னு இருக்கிறோம்னு சொல்லி. பிறகு அது போக போகத்தான் எங்களுக்கு அது என்னத்தை தெரியுதுன்றது எங்களாலேயே உணரக்கூடியதாக இருந்துச்சு. என்னென்னு சொல்லி சொன்னால் எங்களோட இருக்கிற கொலீக்ஸோட கோஆர்டினேஷன் எப்படி எங்களால் செய்ய முடியுது, ஒரு ரிதத்தை எப்படி பழக முடியுது, அது எப்படி ஒரு நாடகம் என்று வரைக்க ஒரு மேடை என்று வரைக்கல அதை எப்படி வெளிப்படுத்த முடியுது, இதுகளை நாங்கள் அந்த விளையாட்டுகள் மூலமாக கற்றுக்கொண்டோம். அதோட அந்த விளையாட்டுகள்ல நாங்கள் ஒரு டீம் ஒர்க் எப்படி செய்கிறன்றதையும் ஒரு கன்சன்ட்ரேஷன் எப்படி செய்கிறன்றதையும் நாங்கள் கற்றுக்கொண்டோம். அப்ப அது வந்து எங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்குது எங்களோட நாடகத்துல அதை வெளிப்படுத்துறது.
என் என்னை இங்கே அறிமுகப்படுத்தின அந்த கரைச்சல் தாங்க முடியாமல் தான் நான் இங்கே வந்தது. ஏனென்றால் நான் சங்கீதம், இது அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு நாடகம். ஆனால் எனக்கு நாடகங்கள் பார்க்க பிடிக்கும், நடிச்சும் இருக்கிறேன். ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த மூன்று மாதம் எப்படி போனதுன்றது எனக்கு தெரியல. அந்த மாதிரி எல்லோரும் நல்ல நல்ல மாதிரி வரவேற்பு தொடக்கம், முதல் நாள் தொடக்கம் இன்றும் அதே இதோட எங்களுக்கு உண்மையாக சொல்லலாம் எத்தனையோ விதமான குரல் குரலை கூட எங்களோட குரலை நாங்களே கத்தி கதைக்கிற அளவுக்கு நாடகத்துக்கு ஏற்ற மாதிரி உண்டு. ரெண்டாவது எங்களோட எங்களோட கற்பனா சக்தி, அதுவும் எவ்வளவோ நாங்கள் எனக்கு எல்லாம் மறப்பேன். ஆனால் இப்போ சங்கீதத்தை தவிர எல்லாத்தையும் மறப்பேன். ஆனால் இப்போ வந்து என்னால் செய்ய முடியுது. ஒன் மற்றது நிலத்தில் இருக்க முடியாது, இப்போ அது கூட நான் செய்கிறேன்.
மற்றது வந்து கோஆர்டினேட் கோஆர்டினேட் பண்ணுறது, எனக்கு மெமரைஸ் பண்ணி சில விஷயங்களை சொல்கிறது கொஞ்சம் குறைவாக இரு இருந்தது இதுக்கு முதல். ஆனால் இப்போ அதுகள் எல்லாம் எனக்கு ஒரு ஃப்ளோவாக சொல்லக்கூடியதாக இருக்குது.
மற்றது இங்கே வந்திருக்கிற அந்த ரெண்டு மணத்தியாலமும் வேறு எந்த நினைவுகளோ வேறு எந்த பிரச்சனைகளை இந்த தலைக்குள்ளே எடுக்கிறதா எடுக்கிறத விட்டுட்டு அந்த ரெண்டு மணத்தியாலமும் எனக்கான ஒரு மணத்தியாலமாக இருக்கிறதுல எனக்கு நல்ல சந்தோஷம்.
உண்மையிலே எனக்கு அது கிடைச்சிருக்குது, இன்னும் கிடைக்கும், இன்னும் நான் அதை எதிர்பார்க்குறேன். இன்னும் என்ன வளர்த்து கொண்டு அது மூலம் நான் என்னுடைய மாணவர்களுக்கும் நான் இந்த இந்த பயிற்சிகளை அவைகளுக்கும் பாவிக்கலாம்ன்றது எனக்கு உறுதியாக தெரியுது. இவ்வளவு இந்த நாடகத்தை வெளியிலேருந்து பார்க்க நானும் பிள்ளைகளுக்கு நாடகங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த அதுக்குரிய தொழில்நுட்ப தொ தொ இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் இப்போ தான் விளங்குது. ரிதமோட போக வேணும், மற்றது ரிதத்தோட, மற்றது சத்தம் சவுண்ட் என்ன அது முகபாவனை எல்லாமே சேர்த்து இதுக்குள்ளே அவர்கள் ஒவ்வொன்றா நீங்கள் சொல்லி தந்து கொண்டு இருக்கிறீங்கள். நிறைய உடலுக்கு மட்டுமில்லை உள்ளத்துக்கும் இதால் நிறைய பயிற்சிகள் கிடை கிடைச்சிருக்குது உங்களோட நாடகப்பட்டறை மூலம். தொடர்ந்தும் நான் இதை இன்னும் இன்னும் எதிர்பார்க்குறேன். இன்னும் எவ்வளவு நுட்பங்கள் அதுகளை அறிஞ்சு கொண்டு அதை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும் என்று தான் நினைக்கிறேன்.
உண்மையில் நான் நினைச்சு தொடங்கினது இப்படி இருக்குமென்று தெரியாது. இந்த மெய்வெளியினுடைய நிறுவனர் நினைத்தது போல் இது எவ்வாறு நீண்ட நீண்ட தூர பார்வையில இது சக்சஸாக முடியும் என்று ஒருத்தருக்கும் தெரியாது. வலிந்து எல்லோரையும் உண்மையில் இதில் பல பேரை சேர்த்து இந்த நாடக பயிற்சிக்கு கொண்டு வந்தாலும் இப்போது எப்போது புதன்கிழமை வரும் என்று நாங்கள் செவ்வாய்க்கிழமை இரவே சிந்திக்கின்ற அளவுக்கு இந்த வகுப்பானது எங்களை மெருகூட்டி இருக்கின்றது. உண்மையில் நினைத்ததை விட நூறு வீதம் இல்லை, இருநூறு வீதம் இந்த வகுப்பானது எங்களுக்கு வெற்றியை தந்திருக்கின்றது. இங்கே எனது தோழிகளாக சகோதரிகளாக அவர்களோடு பழகுகின்ற போது அவர்கள் சொன்னது உண்மையில் எல்லோருடைய மன அழுத்தங்கள் குறைந்திருக்கின்றது. மற்றது எல்லோரும் வந்ததை விட இளமையாக காட்சி தருகின்றார்கள். அது உண்மை. அது எல்லோரையும் நீங்கள் தனித்தனியாக கேட்டால் அதை தெரியும். எங்களுடைய வயது கூட குறைந்தது மாதிரியான ஒரு ஃபீல் எங்களுக்கு வருகின்றது. மற்றது இதில் இந்த பயிற்சியில் என்னென்னா கூடுதலாக நான் தொடர்ந்து கேட்பது விளையாட்டு விருப்பம். அந்த விளையாட்டுகளில் விட்டு கொடுப்பு, ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளுறது, எங்களினுடைய அந்த விட்டு கொடுப்பு புரிதல் தான் உண்மையில மிக நான் இங்கே வந்து லேர்ன் பண்ணின ரெண்டு புது விடயங்கள். என்ன ஒரு பிடிவாதங்கள் எல்லாம் விட்டு வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விடயங்களையும் இந்த நாடக பயிற்சி எங்களுக்கு தந்திருக்கின்றது.